ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் ப்ரீமியமான குவாலிட்டியில் கோவை காட்டன் சேரீ பார்த்துட்ருக்கோங்க. அதுவும் சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு ரிச்சான டிசைனுங்க. இதுதான் முந்திங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். சேரீ ஃபுல்லாகவுமே அப்படிதாங்க. முந்திக்கு மேட்ச் பண்ணி புட்டா கொடுத்துருக்கோம். அதுவும் மீனா ஒர்க்லைங்க. சேரீ ஃபுல்லாகவுமே புட்டா வருங்க. பெரிய பெரிய புட்டாவாக வேணும், சேரீ ஃபுல்லாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காகவே இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நாங்களே க்ரியேட் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். சேரீ ஃபுல்லாகவுமே வருங்க, கிராண்டாக இருக்கும். பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணுங்க. காட்டன் புடவையெல்லாம் இவ்வளோ கிராண்டாக புட்டா, இவ்வளோ கிராண்டாக முந்தி, இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைனை சூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோடையும் வந்துருங்க. ரன்னிங்லேயே வர்றதுனால உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. வேண்டான்னு நினச்சிங்கன்னா அப்படியே உள்குத்தாக வச்சு உடுத்திக்கலாம் இந்த சாரியை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பார்த்தீங்கன்னா நகாப்பழ கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதெல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் டிசைன் கிடையாதுங்க. முதல் தரமான காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட இந்த சாரீஸ் எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் லாவெண்டர் கலர் சாரீங்க. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா மஸ்டர்டு கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமும் மஸ்டர்டு கலரில் பார்டரும் வந்துருங்க. இதில் இன்னுமே நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் அடுத்த கலர் பாவு பண்ணிப்போம். அதனால் இன்னுமே நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீ கலர் ராமர் கலர் சாரீங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலருங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைனும் அப்படிதாங்க, ரொம்ப ஃபேன்சியாக ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவோம். நீங்கள் ரீசெல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. ஒரு கிளாசிக்கான லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாங்க. பொண்ணுங்களுக்கு காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகுதாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக், ஒரு கம்பீரமான தோற்றம் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இது எங்களோட அட்ரஸ்ங்க. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.